பாசிச ஒன்றிய மோடி அரசு ஆபரேஷன் ககர் என்கிற பெயரிலே உள்நாட்டு மக்கள் மீது மிகப்பெரிய ஒரு யுத்தத்தை தொடுத்திருக்கிறது. இந்த போர், இந்த யுத்தம் எதற்காக நடைபெறுகிறது என்பது இங்கே கூடியிருக்கிற தோழர்களுக்கெல்லாம் நன்றாக தெரிந்ததுதான். எனவே இந்தியாவிலே சத்தீஸ்கர் மாநிலம் கிட்டத்தட்ட அந்த மலைகளிலும் காடுகளிலும் கனிம வளங்கள் கொட்டி கிடக்கிறது. மிக சிறப்பு வாய்ந்த ஒரு மாநிலம் சத்தீஸ்கர் மாநிலம். எனவே அந்த மாநிலத்தில் இருக்கிற இந்த கனிம வளங்களை அதானிக்கும் அம்பானிக்கும் கார்பரேட் முதலாளிகளுக்கும் தாரை வார்ப்பதற்கு ஒன்றிய மோடி அரசு எத்தனிக்கிற போதெல்லாம் அங்கிருக்கிற பூர்வகுடி மக்களான ஆதிவாசிகளும் அந்த காடுகளிலே அவர்களோடு துணையாக இருக்கிற மாவோயிஸ்டுகளும் மிகப்பெரிய எதிர்ப்பாக இருக்கிறார்கள். இதற்கு முடிவு கட்ட வேண்டும் என்று சொல்லுதான் ஆபரேஷன் ககர் என்கிற பெயரிலே ஒரு யுத்தத்தை அந்த மக்கள் மீதும் மாவோயிஸ்டுகள் மீதும் இந்த பாசிச அரசு நடத்தி கொண்டிருக்கிறது. இந்தியாவிலேயே இரும்பு தாது முப்பத்தெட்டு சதவீதம் கிடைக்கிற மாநிலம் சத்தீஸ்கர் மாநிலம். அலுமினியம் இருபது சதவீதம் அங்குதான் கிடைக்கிறது. நிலக்கரி பதினேழு சதவீதம் அங்குதான் கிடைக்கிறது. லித்தியம் அங்கே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இன்னும் அரிய வகை கனிமங்கள் எல்லாம் அந்த சத்தீஸ்கர் காடுகளிலே சத்தீஸ்கரிலே இருக்கிறது என்று அதை கண்டறிவதற்கான டெண்டர் எல்லாம் விடப்பட்டிருக்கிறது. இப்படி ஒரு அழகான பசுமையான அந்த காடுகள் இன்றைக்கு இந்த பாசிச மோடி அரசினுடைய நர வேட்டையால் ரத்த வாசை ரத்த வாடை வீசிக்கொண்டிருக்கிறது. எனவே இப்ப நாம் இதில் குறிப்பான சில விஷயத்தை மட்டும் பார்க்கலாம் என்று எண்ணுகிறோம். இந்த மோடி அரசு இந்த ஆபரேஷன் ககர் என்கிற பெயரிலே இந்த யுத்தத்தை தொடுத்திருக்கிறது. குறிப்பாக இந்த மூன்று ஆண்டுகளில் இவர்கள் பொறுப்பேற்ற பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலே கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று பேர் அந்த பகுதியில் படுகொலை செய்யப்பட்டதாக ஒரு விவரம் சொல்லுகிறது. கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பத்தி ஐந்துக்கு மேற்பட்டவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். இப்பொழுது இந்த ஆண்டில் நூத்தி நாற்பதுக்கு மேற்பட்டவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். கடந்த மே ஒன்னாம் தேதி மாவோயிஸ்டுடைய பொதுச் செயலாளர் பசவராஜ் உள்ளிட்ட இருபத்தி எட்டு பேர் படுகொலை செய்யப்பட்டதாக ஒரு விவரம் சொல்லுகிறது, அவரோடு சேர்த்து. எனவே அவர் படுகொலை செய்யப்பட்டார். அவரோடு படுகொலை செய்யப்பட்ட போது இருந்தவர்கள் முப்பத்தி நான்கு பேர் கூட இருந்ததாக ஒரு தகவல் சொல்லுகிறது, அவர்களே சொல்லுகிற செய்தி. அதுல இருபத்தி எட்டு பேர் படுகொலை செய்யப்பட்டால் தோழர் பொதுச் செயலாளரை தவிர்த்து ஏழு பேர் அந்த அதிரடிப்படையினுடைய துப்பாக்கி தோட்டாக்களுக்கும் இடையிலே அவர்கள் தப்பி சென்றிருக்கிறார்கள் என்ற செய்தியும் இருக்கிறது. எனவே சிபிஐ மாவோயிஸ்டினுடைய பொதுச் செயலாளர் தோழர் பசவராஜ் அவர்களுடைய தாய் ஆந்திரா உயர் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுக்கிறார். அவருடைய உடலை கேட்டு நீதிமன்றமும் அதற்கு சாதகமான ஒரு தீர்ப்பை வழங்குகிறது. சத்தீஸ்கர் அரசாங்கம் அதற்கு என்ன சொல்கிறது என்று பார்த்தால், போஸ்ட்மார்ட்டம் நடைபெறுகிறது, நடைபெற்று முடிந்த பிறகு அவர்களிடத்தில் அந்த உடலை ஒப்படைக்கிறோம் என்று ஒப்புக்கொள்கிறது. ஆனால் என்ன நடந்தது என்று சொன்னால், அவர்கள் உரிமை கோராத உடல்கள் என்று உரியவர்களிடத்திலே உடலை ஒப்படைக்காமல் இந்த அரசு எரித்து சாம்பலாக்கிவிட்டது. எனவே இதை உள்துறை அமைச்சர் அமித்ஷா மிக பெருமிதமாக கொண்டாட்ட உணர்வோடு வெளிப்படுத்துகிறார். நக்சலிச ஒழிப்பு நடவடிக்கையில் இது ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய மகத்தான ஒரு மைல்கல் சாதனை என்று சொல்லுகிறார். உடனடியாக ஆமாம் என்று அங்கீகரித்து நரேந்திர மோடி அவர்களும் கூட இது ஒரு குறிப்பிடத்தக்க வெற்றி என்று பிஜேபி கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த சமயத்தில் தான் கவலைக்குரிய இன்னொரு செய்தி வருகிறது. கர்நாடக பிஜேபி ஒரு மீம்ஸ் போடுகிறது. உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடைய கையில் ஒரு காலிபிளவர் வைத்திருப்பதை போல ஒரு மீம்ஸ். இதுதான் நமக்கு அச்சத்தை தருகிறது, கவலையை தருகிறது, பயத்தை உண்டு பண்ணுகிறது. இவர்களுடைய நோக்கம் என்ன என்பதை நாம் யோசிக்க வைக்கிறது. எனவே காலிபிளவர் கையில் வைத்திருந்து அவர்கள் போடுகிற அந்த மீம்ஸினுடைய அடையாளம் என்னவென்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது காமலிலே பகல்பூரிலே அங்கு நடந்த கலவரத்தின் போது இஸ்லாமியர்களை கொத்து கொத்தாக கொன்று குவித்தார்கள். நூற்றுக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்களை கொன்று புதைத்த அந்த இடத்தில் காலிபிளவர் பயிர் செய்யப்பட்டிருக்கிறது என்று அந்த கொலையாளிகள் சொன்னார். அதை சிம்பாலிக்காக சொல்லுகிற விதமாக அமித்ஷாவினுடைய கையில் காலிபிளவரை வைத்து கர்நாடக பிஜேபி ஒரு மீம்ஸ் போடுகிறது. எனவே ஆபரேஷன் ககர் அந்த போராட்டத்தையும் பகல்பூரில் நடந்த இஸ்லாமியர்களுக்கு விரோதமான படுகொலையையும் சுட்டிக்காட்டுகிற விதமாக இந்த மீம்ஸ் வந்திருக்கிறது. எனவே நாட்டு மக்களுக்கு இவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள், எதை அவர்கள் இந்த மக்களுக்கு இதன் மூலமாக பறைசாற்ற விரும்புகிறார்கள் என்று சொன்னால், தோழர்கள் இங்கே பேட்டியில் சொல்லுகிற போதே தோழர் சண்முகம் சொன்னார், மாற்று கருத்து இருப்பவர்களை அனைவரையுமே கொன்றொழிப்பது அழித்தொழிப்பது என்பது சரியான நடவடிக்கை இல்லை என்று. நமது உச்ச நீதிமன்றம் கூட பலமுறை ஒரு விஷயத்தை வலியுறுத்தி இருக்கிறது. ஒரு நாட்டில் ஒரு குறிப்பிட்ட கருத்தை உயர்த்தி பிடிப்பதற்கு உரிமை இருக்கிறது. அது என்ன கருத்து, சரியா தப்பா என்னெல்லாம் இருக்கட்டும், ஒரு நாட்டில் ஒரு குறிப்பிட்ட கருத்தை ஒருவர் பின்பற்றுவதற்கு உயர்த்தி பிடிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதுல ஒன்றும் பெரிய குற்றமல்ல என்ற விஷயத்தையும் கூட பலமுறை நாம் சொல்லியிருக்கிறோம். எனவே இதில் மாவோயிஸ்டுகளை பொறுத்தவரை இந்த நெருக்கடியில் இருந்து, இந்த சூழலில் இருந்து அவர்கள் எப்படி கடந்து வர போகிறார்கள் என்பது அது ஒரு புறம். இன்னொரு புறத்திலே இந்த பின்னடைவுக்கு பிறகு அவர்கள் எப்படி தன்னை ஒருங்கிணைத்துக் கொள்ளப் போகிறார்கள், மீண்டும் அணிதிரட்டிக் கொள்ளப் போகிறார்கள் என்பது அது வேறு புறம். ஆனால் இந்த சத்தீஸ்கர் பகுதியிலே என்ன இன்னொரு விவரம், சோகமான விவரங்கள் எல்லாம் என்று சொல்லுகிறது என்று சொன்னால், இந்தியாவிலே ராணுவமயமாக்கப்பட்ட பகுதிகளிலே ஒரு சிறப்பு படை ஊழியர் அவர்கள் இருக்கிறார். எட்டுக்கு ஒன்று. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், எட்டுக்கு ஒன்று ரெண்டு குடும்பங்களுக்கு ஒருவன் துப்பாக்கி ஏந்தவன் பக்கத்தில் இருந்தால் அந்த மக்களுடைய வாழ்நிலை என்னவாக இருக்கும்?
எட்டு பேருக்கு ஒருவர் என்ற வீதத்தில் அங்கு இருக்கிறது. நாம் ஒரு விதத்திலே பாலஸ்தீனத்துக்கு எதிரான போராட்டங்களை தொடர்ந்து நாம் நடத்தி கொண்டு பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான அந்த இஸ்ரேலினுடைய கொடுமைகளை எதிர்த்து போராடுகிறோம். அங்குதான் கேட்கிறோம், குண்டுமழை பொழிவதை, அங்கிருக்கிற பச்சிளம் குழந்தைகள் கொத்து கொத்தாக கொன்று குவிக்கப்படுவதை எல்லாம் நாம் வந்து அன்றாடம் பார்த்து கொண்டு அதற்காக மிகப்பெரிய நெருக்கடியை சந்தித்து போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் அங்கேயும் கூட துப்பாக்கி குண்டுகளும் துப்பாக்கி சத்தமும் அங்கே அந்த பகுதியிலே, சத்தீஸ்கர் பகுதியிலே கேட்ட வண்ணம் இருக்கிறது. நான் முன்பே சொன்னதைப் போல அந்த பசுமையான காடுகள் ரத்தக்கரை படிந்த காடுகளாக இன்றைக்கு இருக்கிறது. எட்டு பேருக்கு ஒருவர் காவல்துறை இருக்கிறது. ராணுவமயமாக்கப்பட்ட பகுதியாக அந்த பகுதி இன்றைக்கு சுற்றி வளைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த மக்கள் சுதந்திரமாக அந்த பகுதியிலே வாழ முடியவில்லை. இது போன்ற நிலைமைகள் கூடாது என்பதை இரண்டாயிரத்தி பதினேழிலே உச்சநீதிமன்றம் சொன்னது. எனவே ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை பின்பற்றுகிற ஒரு நாட்டில் சுற்றி வர குடிமக்களை இது போன்ற ராணுவமயமாக்கப்பட்ட சூழலில் ராணுவத்தை குவித்து வைப்பது நல்லதல்ல, இவர்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்று சொல்லி உச்சநீதிமன்றம் உடனடியாக இவர்களை எல்லாம் அப்புறப்படுத்த வேண்டும் என்று இரண்டாயிரத்தி பதினொன்னிலேயே அவர்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்தது. ஆனால் இன்றைக்கு என்ன நடைபெறுகிறது? இது அரசியல் சட்டத்துக்கே புறமானது இப்படிப்பட்ட ஒரு நிலைமை. ஆனால் அது எதுவுமே இல்லாமல் எதிர்நாட்டின் மீது போர் தொடுப்பதை போல இங்கு சொந்த நாட்டு மக்கள் மீது, சொந்த நாட்டில் இருப்பவர்கள் மீது ஒரு மிகப்பெரிய யுத்தத்தை தொடுத்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த அதிரடிப்படை அல்லது ராணுவ படை, சிறப்பதிகார படை என்று போகிற ஆபரேஷன் ககரில் இருக்கிறவர்களுக்கு இந்த ஒன்றிய அரசு ஒரு விஷயத்தை சொல்லுகிறது. அவர்களை யார் வேண்டுமானாலும் சுட்டுக் கொள்வதற்கு, மாவோயிஸ்டுகளை அதை சார்ந்தவர்களை சுட்டுக் கொள்வதற்கு உரிமம் தருகிறது, அதோடு ஊக்கத்தொகையும் தருகிறது. இதுதான் மிகப்பெரிய கேடு. ஒருவரை சுட்டுக் கொண்டால் ரெண்டு லட்சத்திலிருந்து இருபத்தஞ்சு லட்சம் தருவதாக கூறுகிறது என்று சொன்னால், அங்க இருக்கிற அப்பாவி மக்களை கூட, ஆதிவாசிகளை கூட கொன்று குவித்து விட்டு மாவோசி என்று கணக்கு காட்டுகிற ஒரு நிலைமை அங்கு இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான நிலைமை இந்தியாவிலே அரங்கேறிக் கொண்டிருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் தான் இருக்கிற தொலைக்காட்சிகளும் மீடியாவும் பொதுவான ஜனநாயக சக்திகளும் இதற்கு குரல் கொடுப்பதிலே கொஞ்சம் ஏதோ ஒரு தயக்கம் இருக்கிறது. பாசிச மோடி அரசை எதிர்ப்பவர்கள் எல்லாம், பாசிச மோடி அரசினுடைய கொள்கைகளை எதிர்ப்பவர்கள் எல்லாம், இந்திய நாட்டினுடைய இயற்கை வளங்களை, கனிம வளங்களை பாதுகாக்க வேண்டும் என்று எண்ணுகிறவர்கள் கூட இது போன்ற நடவடிக்கைகளிலே ஒரு தயக்கம் இருக்கிறது. இந்தியா பாகிஸ்தான் யுத்தம் வருகிறது, போர் வருகிறது என்று சொன்னால் ஏதோ ஒரு வகையிலே நாம் நாடு என்ற தேசம் என்ற அடிப்படையிலே சேர்ந்து நிற்க வேண்டிய நிலைமை வருகிறது. எனவே பாசிசம் தன்னுடைய முகமுடியை தேசப்பற்று என்கிற பெயரில் தான் போர்த்திக் கொள்ளும், முகமுடியை அணிந்து கொள்ளும். எனவே அந்த அடிப்படையிலே இன்றைக்கு மாவோயிஸ்டுகள், பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள், அவர்கள் ஆயுதம் தாங்கியவர்கள், அழித்தொழிப்பு நடவடிக்கையில் ஈடுபடுகிறவர்கள், அவர்களுக்கு ஆதரவாக நீங்கள் இருக்கிறீர்களா என்று கேட்டு விடுகிறார்கள் என்று அச்சம் இருக்கிறது. நாம் அவர்களுக்கு வக்காலத்து வாங்குவதோ சரி என்று சொல்வதோ அதற்குள் போகவில்லை. நாடு முழுவதுமே இது போன்ற போராட்டங்கள் பல்வேறு வடிவங்களில் இருக்கிறது. அந்த போராட்டங்கள் பற்றி, அந்த போராட்டங்களை எப்படி நடத்த வேண்டும் என்பதை பற்றி அந்தந்த அமைப்புகள் பரிசீலிக்கட்டும், கடந்து வரட்டும், அது ஒரு புறத்திலே. ஆனால் இந்த நடவடிக்கை என்பது மாவோயிஸ்டுகளை மட்டும் அழித்தொழிப்பதற்கான நடவடிக்கைகள் அல்ல.
நாடு முழுவதும் இருக்கிற இந்த தேசப்பற்றாளர்களுக்கு, தேசத்தை நேசிக்கக்கூடியவர்களுக்கு, இந்த மண்ணையும் மக்களையும் இயற்கை வளங்களையும் காடுகளையும் மலைகளையும் பாதுகாக்க வேண்டும் என்று எண்ணுகிறவர்களுக்கெல்லாம் இந்த ஒன்றிய அரசு ஒரு எச்சரிக்கை விடுக்கிறது. இது போன்ற நடவடிக்கைகள் எங்கு நடந்தாலும் அங்கெல்லாம் இது போன்ற நடவடிக்கையை, ஆபரேஷன் ககர் நடவடிக்கைகளை மேற்கொள்வோம் என்று இந்த அரசு எச்சரிக்கை பார்க்கிறது. நம்மை போன்றவர்களுடைய குரலை முடக்க பார்க்கிறது, மௌனமாக்க பார்க்கிறது. நிச்சயமாக அது முடியாது என்பதைத்தான் இங்க இருக்கிற இடதுசாரிகளும் விடுதலை சிறுத்தை கட்சிகளும் நாம் இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறோம். குறிப்பிட்ட நேரத்தில், சரியான நேரத்தில் இங்க இருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர் தோழர் சண்முகம் அவர்களும் அன்பு தோழர் முத்தரசன் அவர்களும் இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்து இதற்கு விடுதலை சிறுத்தையினுடைய தலைவர் அன்பு தோழர் திருமா அவர்களையும் அழைத்ததற்கு நான் உண்மையிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு தோழர் திருமா அவர்கள் நானும் இடதுசாரிதான் என்று எல்லா இடங்களிலும் சொல்லி வருவார். சொல்லுவது மட்டுமல்ல, இடதுசாரியா எங்களோடு சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நாங்கள் நான்கு கட்சிகள் இன்றைக்கு இணைந்திருக்கிறோம். நான் இந்த கூட்டத்தின் வாயிலாக சொல்ல விரும்புவது, ஒன்றிய மோடி அரசை, பாசிச அரசை எதிர்க்க வேண்டும் என்று எண்ணுகிறவர்கள் எல்லாம், இந்த மண்ணையும் மக்களையும் நேசிப்பவர்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து இந்த ஆபரேஷன் ககர் நடவடிக்கை ஏதோ மாவோயிஸ்டுகளுக்கு எதிரான நடவடிக்கை என்று சொல்லாமல் சொந்த நாட்டு மக்கள் மீது நடக்கிற யுத்தம், போர், அதை தடுத்து நிறுத்த வேண்டும். அங்கிருக்கிற ஆதிவாசி மக்களை, பூர்வகுடி மக்களை, இந்த காடுகளை, மலைகளை பாதுகாப்பதற்கு எம்மை போன்றவர்களோடு இணைந்து நின்றுங்கள் என்று இந்த நேரத்தில் சொல்லி, தோழர்கள் சொன்னதைப் போல கடைசியாக மாவோயிஸ்டுகள் போர் நிறுத்தத்திற்கு அவர்கள் சம்மதம் என்று அறிவித்து விட்டார்கள். நான் சத்தீஸ்கர் அரசு என்ன சொல்லுகிறது? ஆயுதத்தை கீழே போட்டுவிட்டு பாதுகாப்பு மையங்களுக்கு வாருங்கள் என்று அழைப்பு விடுக்கிறது. எனவே ஒரு நாட்டில் ஒருவன் பேச்சுவார்த்தைக்கு வருகிறான் என்று சொல்லுகிற போது அவர்களை அழைத்து பேசி என்ன என்று கேட்பதுதான் சரியான நடவடிக்கை. எனவே அவர்களிடத்திலே பேசி உடனடியாக இந்த ஆபரேஷன் நடவடிக்கை கைவிடப்பட வேண்டும். அங்க இருக்கிற மாவோயிஸ்டுகளோடு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும், அரசியல் ரீதியான தீர்வு காண வேண்டும். அங்க இருக்கிற பூர்வகுடி மக்களுக்கு பாதுகாப்பான அமைதியான வாழ்க்கையை இந்த அரசு உத்தரவாதம் செய்ய வேண்டும். தோழர் முத்தரசன் அவர்கள் சொன்னதைப் போல ஆபரேஷன் ககரில் நடந்த அத்தனை விதமான படுகொலைகளுக்கும் விரிவான ஒரு கண்டிப்பான ஒரு விசாரணை, நீதி விசாரணை நீதிமன்றத்தினுடைய கண்காணிப்பின் கீழ் நடத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் கூட இந்த நேரத்தில் வைக்கிறோம். எனவே நாடு முழுவதும் இருக்கிற மக்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்திருப்போம், இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்றுகிற போராட்டங்களில் இணைந்திருப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். இன்குலாப் ஜிந்தாபாத்.